ஒரு பிராமின் ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப கிறிஸ்பியாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு வெங்காயம்லாம் தேவையே கிடையாது. பாருங்கள், இப்படி முறிச்சா அப்படியே உடையணும். அந்த அளவுக்கு இந்த மொறுமொறுப்பாக நம்ம சுடணும். இதோடைய இதே அப்படி தான். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு தேவையானது என்னென்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் அவல் ஒரு மூணு கப் அவல் எடுத்துக்கிட்டேங்க. எவ்வளோ வேணுமானாலும் எடுத்துக்கலாம், அது நம்ம இஷ்டம். நான் வந்து ஒரு மூணு கப் அளவு எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அஞ்சு அஞ்சு நிமிஷம் தாங்க ஊற வைக்கணும். பத்தே நிமிஷத்தில் இந்த வடையை சுட்டுடலாம். வெங்காயமே தேவையில்லை இதுக்கு. நல்லா வாஷ் பண்ணி அதன் பிறகு அஞ்சு நிமிஷம் ஊறின பிறகு நம்ம இதை வந்து அரைக்கலாம் தேவையில்லைங்க, அப்படியே தான் நம்ம செய்ய போகிறோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம தேவையானதுக்கு பார்க்கலாம் வாங்க. பச்சை மிளகா கொஞ்சம் அதிகமாக போடுங்க, நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழையும் நிறைய போடணும். இதுக்கு கடலை மாவு பைண்டிங்க்காக, தேங்காய் துருவல், அவ்வளோதாங்க. நைஸாக கொஞ்சம் தேங்காய் துருவிக்கணும். இப்போ பாருங்கள், இதில் தண்ணியே இல்லாமல் வறட்சியாக இருக்குது. நல்லா இழுத்துக்கிச்சு தண்ணியெல்லாம். இப்போ நம்ம அதில் எல்லாமே ஆட் பண்ணணும். பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இத்தனையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு உப்பு இதுக்கு சேர்த்துட்டு தேங்காவும் சேர்த்துட்டு உப்பு போட்டு நாம் பிசைஞ்சி விடணும். நல்லா இப்போ இதெல்லாம் க பைண்டிங் பண்ணுறதுக்கு நம்ம கடலை மாவு வச்சுருக்கிறேன். இப்போ முதல்ல இது நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதன் பிறகு நம்ம கடலை மாவு கலந்துக்கலாம். உப்போட எல்லாமே கலந்து நம்ம இதை பெரட்டி எடுக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. இப்போ நம்ம கடலை மாவு சேர்த்தணும். கடலை மாவு சேர்த்துனோடனே தண்ணி ஊற்றிடக்கூடாது. இதையும் போட்டு நல்லா எல்லாம் ஈவனாக பிசையணும். எல்லாத்துக்கும் பரவுற மாதிரி நம்ம பிசைஞ்சு விட்ட பிறகு தான் தண்ணி நம்ம தெளிக்கணும், ஊற்றக்கூடாது. இப்போ நான் கொஞ்சம் கையில் தண்ணி தெளித்து ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி தெளித்து நான் வடை பதத்துக்கு செஞ்சிட்டேன். அவ்வளோதாங்க. இதுக்கு எதுவுமே தேவையில்லை. இஞ்சி பூண்டு எதுவுமே தேவையில்லை. இவ்வளோ தான் இதோடைய ஸ்நாக்ஸுக்கு இதுதான் இன்க்ரீடியன்ஸு. பாருங்கள், இந்த மாதிரி நான் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வடை தட்டி எண்ணெயில் பொரிச்சிட வேண்டியது தான். இப்போ நான் நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ தட்டி நல்லா தட்டி தட்டில் தட்டிட்டு கையில் கூட தட்டலாங்க. நான் கையில் ஒரே ஒரு தடவை தட்டில் தட்டிட்டு அதுக்கப்புறம் கையில் தட்டி போட்டுட்டேன்.
எல்லா வடையும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்புறம் கடைசியில் கொஞ்சம் ஹை ஃப்ளேம் ஃப்ளேமில் வச்சிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப கலர் வரக்கூடாது இந்த வடை, கொஞ்சம் இந்த மாதிரி கலரில் தான் இருக்கணும். ஏன்னா இது அவல் வடை ரொம்ப தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால இப்படி தான் இருக்கணும். இந்த பதத்தில் நம்ம எடுத்துடலாம். ஆனால் வந்து பாருங்கள், சவுண்டு கேட்குது. ஆனால் நான் இது வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதால அந்த சவுண்டு கேட்கல உங்களுக்கு. அருமையான வடை ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு இது ஈடும் நான் போட்டுக்கிட்டேன். வடை சுடும்போதே எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப பிடிச்சி போயிருந்ததுங்க இந்த வடை. வெங்காயம் வெங்காயமும் போடலாம். ஆனால் வந்து இது வெங்காயம் போடாமையும் செய்கிறாங்க. வெங்காயம் போடாமல் செஞ்சால் ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்கும். வெங்காயம் போட்டால் கொஞ்சம் மொறுமொறுப்பு கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லீவு டைமில் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ரெண்டு நாள் வச்சு கூட சாப்பிடலாம். Bangalore To Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.